அப்படியே வந்து பாடி அப்படியே தகத்து எடுக்கிறாரு.
Hi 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 hi.
நீ யாருக்கு தட்ட சொல்ற? பொம்பளை பிள்ளைக்கு தட்ட சொல்ற, ஆம்பளை பிள்ளைக்கு தட்ட சொல்ற?
ரெண்டு பேத்துக்கும் தான் ஹாய் சொல்றேன்.
அது ஆழம் பண்ணல.
ஹலோ, உங்க உடம்புல சதையே இல்லையா?
இதை பத்தி உங்களுக்கு என்ன பிரச்சனை நான் கேட்கிறேன்.
சோத்து வத்தி முண்டை மாதிரி இருக்கு.
இங்க பாருங்க, எலும்பை பத்தி அவனுக்கு குத்துறன்னு வச்சுக்கோங்க, இங்க இருந்து மேல வரைக்கும் கீழே போயிடுறேன்.
அல்ல அல்ல ராதா அல்ல, ஒரு ரெண்டு கிலோ சதையை வாங்கி ஒட்டி விடு, குண்டாயிரும்.
ஏன் தானே எங்கிட்ட பார்த்து கொண்டு வந்தீங்க?
நீ எந்திரிச்சு வெளியே போடா. கல்யாண நாடகத்துக்கு தத்திரியம் பிடிச்சவனே வந்தான்டா. ப்ரோ, இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா.
ப்ரோ
செகுல அரைஞ்சு வருவோம்டா.
ஏய் என்ன என்னது வர முடியாது.
வா, அகத்தி கொலை கட்டுறேன்.
ஏய் வர முடியாதியா?
வேப்பங்கொலை
ஆஹா, ஏன் நீ பேய் ஓட்டுறாளா?
பக்கத்தில் வா.
வர முடியாது. தொடாதே முத.
ஏன் சீக்கு வந்த முடியா? அவ்வளோதான், என் பாய்ஸுக்கு புரிஞ்சா தெரியும்.
இங்க பாருங்க, என்னது நீ தொட்டனா வராத, சீக்கிரம் வந்துடும். பத்து நாள்
நீ தொட்டா போதும் சொற்கலகம் முன்னால் வரும். பப்புன்னு கட்டி பிடிப்பான்னு தெரியுமா? அப்ப என்ன மயத்து நாடகத்துக்கு வர்ற?
என்ன கட்டி பிடிக்கிறேன் கேட்கிறேன். அங்க தொட்டாலும் ஆடாத, தொடாலும் ஆடாத, ஆடாத முகர கடை பண்ண.
நிலா காயுது.
சரி
ஏண்டா ஏண்டா கீரை
ஐயோ பத்துக்குச்சு பத்துக்குச்சு பத்துக்குச்சு.
போய் புக்கு வாங்கி பத்து நாளா உட்காந்து படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ பெண்ணே
ஏய் கட்டு புண்டா எந்திரிச்சுக்க, மறுபடியும் பாடி தெரிஞ்சுன
எடுப்பது போல் எடுப்பது போல் பெண்ணே போய் அனுப்பும் உன் கண் கொண்ட கீரமுண்ட
வாய முகர கடை பண்ண. ஏய் இங்க பாரியா, லூசு முண்டை,
காதல் வந்தா
சொல்லி அனுப்பு.
நீ என்னைக்கு போய் தொலைறே அன்னைக்கு தான் சொல்லி அனுப்புவேன்.
தப்பு
சைதாப்பேட்டை கொரம்பேட்டை பேட்டா ராப்.
தப்புடா. டேய், இந்த கண்டாளி மனம் அடிச்சு கொல்ல போறேன். காதல் வந்தா மெசேஜ் அனுப்பு.
ஏன் மெசேஜ் அனுப்பா?
உயிரோடு இருந்தா ரீசார்ஜ்
ஆ நான் மெசேஜ் அனுப்ப ஒரு அடியும் உயிரோட இருக்க மாட்டேன், செத்து போயிருவேன்.
கேட்டு பேசுற கண்டாளி மலை அரைஞ்சு விடுவாங்க.
ஏய் இங்க பாரு, பொம்பளை விட அடக்கணும் பேச பழகு.
இந்த ஆடியன்ஸ் பூரா என்னோட சொந்தக்காரங்க பூரா.
அதுக்கு என்னப்ப
உன்னை இங்கே இறக்கி விட்டேன்னா டூ பேபி சென்னை.
என்ன ஆனுங்க? ஏய் அப்ப ஒன்னால உன்ன செய்ய முடியாதுன்னு தெரியுது.
என் சிங்கங்களுக்கு அப்புறம் தான் நானே.
என் அப்ப ஏ இங்க பேர் வர்ற பிள்ளை அப்படி கூட்டி வந்திருக்கேன்.
பார், பூராமே அளவுகளுக்கு வளர்க்குறேன். காக்கடா சேது தாண்டா மோளக்கடா.
ஓ my God. Sethu Sethu
இது சேதுக்காக அவன் சீவ சமாதி அடைகிறானே.
இங்க பாருங்க,
சிரிப்பு சத்தம் கேட்டுச்சுனாலே MKR வந்து கிறிசு கடத்தனமா பேசுவேன்.
தெரியும்.
பாத்தியா, அதுக்குள்ள வளகாப்புக்கு நோட்டீஸ் அடிக்கிறேன்.
சில் டங்
ஏன்டா நாசமா போக இருடா, கெடுத்து கெடுத்து விடுறேன் அவன்.
இங்க பாருங்க, உங்களை தான்.
ஏதோ உன் முகத்தில் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் பார்க்க முடியாது.
ஓ, நீ பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கு, நீ பார்க்காத முத.
உன்னையும் நான் பார்க்கல, ஆனா உன் புருஷன் போன் போட்டு என்னை வைறார்.
ஆ என்ன வயிறா?
என் பொண்டாட்டி எதுக்கு சிமெண்ட் முடிய தடவுறீங்க ப்ரோ? எனக்கு நீங்க சித்தி வேணும்.
அப்ப எனக்கு மகனா?
அப்புறம் என்ன நக்கறதுக்கு வர்ற?
அப்ப என்ன புடுங்கிறதுக்கு நீ நாடகத்துக்கு போடுற வெண்ண
கண்ணாடி நிக்க மாட்டேங்குதுடா அப்படின்ட்டு.
நாடகம் போடுறடா.
இந்த உலகத்திலேயே நாங்கள் ஆண்கள் புறாமே அப்படிதான்.
ஆ எப்படிதான் யாரு எல்லாத்தையும் சொல்லாத, நீ நீ ஒரு நாள் தான் பைத்தியம் மாதிரியே தெரியுற.
மாசம் முழுக்க நாங்க சட்டியே போட மாட்டோம்.
சத்தியா எப்படி வீட்டு பாடம் இருக்கிறேன் பாரு அவன். எங்க ஆம்பளை பையில பொறுத்தளவு நாங்க யாருக்குமே தொந்தரவு தர மாட்டோம்.
ஆ நிஜமா இங்க இரு.
எல்லாத்துக்கும் ஓட்ட சட்டி தான்.
ஏன்டா இவன் என்ன பிளாட் படத்துல சட்டி வைக்கிறவனா? இருங்க ப்ரோ.
சரி ப்ரோ, நீங்க நடத்துக்க ப்ரோ.
ஹலோ மேடம், மிஸ்டர் குச்சிக்காரி.
என்னது
குச்சியா இருக்கிறதுனால அப்படி சொன்னேன்.
இங்க பாரு, தள்ளி விடனா பூசணி காத்திருக்கேன், திருச்சியா போயிருவீங்க. ஏய் யார் நீ முத?
தெரியல மேடம்.
கோழி கொக்கர கோழி கொண்ட சேவ கோழி.
தெரியாம எதுக்கு? ஏய் சும்மா நிறுத்தியா முத?
ஏய் மணிகண்டா, நோ வாகடம் செருப்பு அடிச்சு போறேன்.
அண்ணே ஓகே
அப்படியே மூடிக்கிட்டு.
இங்க பாருங்க,
அப்ப நான் அதுக்கு நக்கறதுக்கு வந்தேனா?
Okay sir.
ஏண்டாயா பேச விட்டு பேசக்கூடிய பப்புன்னு நினைச்சியா என்னைய? செகுல் அந்து போகும். எந்த உள்ள தானே நல்லா இருக்குன்னு கேட்குறேன்.
ஆத்தி இப்பதான் அழகா இருக்கிறீங்க.
அன்னைக்கெல்லாம் மூணு உள்ள தாய் வந்து நின்ட்டா பேசாம இருந்தேன். நீ ஆள் நல்லா இருக்குங்க. நான் தம்பி
அண்ணே
வர முடியாது. உங்களை எனக்கு சுத்தமாவே பிடிக்கல.
தீய வச்சு விட்டு பிடிக்கலண்ணா.
மண்ணில் இருந்து வந்து கொது கொளுத்தி விடுறேன்.
என் ஆம்பளை இட்டு எந்த பொம்பளைக்கு ஏதாவது நடந்துச்சா? கிடையாது.
பொய் சொல்லாதீங்க. உங்களாலதான் முக்கால்வாசி எல்லாமே நடக்குது. பெரிய தொல்லை தொல்துறவை நீ தான்.
தொந்தரவு இல்லை, கிச்சு கிச்சு தாம்பலம்.
வேற கிச்சு கிச்சு தான் மாதிரி விளாண்டாலும் அப்படித்தான் இருக்கும்.
Night two o'clock
என்ன பண்ணுவீங்க?
length moment hose.
ஏய் பொய் சொல்லாத. அந்த மூமெண்ட் லென்த் கிடையாது. தண்ணியை போட்டு குப்புறா படுத்து கிடக்க என்ன நீ லென்த்தா விடுற?
அப்படி குப்புற படுக்கும்போது நீ வந்து மல்லாக படுக்க வைக்கணும்.
என்னதான் மல்லாக்க புரட்டி போட்டாலும் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரியும்.
ஒன்றும் பண்ண முடியாதுன்னா படத்தை போட்டு விடணும்.
அந்த இதை உடச்சா போடுவேன்.
உன்னை பார்த்தவொடனே எப்படி எல்லா இடத்துக்கு போனால் நீர் கசிவு ஏற்பட்டிருக்கான்.
ஏன் நீர் கசைவா அப்படின்னா என்ன?
ஹீட் இந்த இளநீ,
ஓஹோ, அதனால நீர் கச
சித்திரை மாச வெயில், இந்த ஹீட் அந்த தீச்சட்டி எல்லாம்.
உங்களுக்கு சொட்டு சொட்டா தானே வரும். இல்ல பைப்ல தண்ணியா அவங்க வீட்டு பைப்ல?
நான் வந்து நாகரிகமா பேச வந்திருக்கேன் மேடம்.
நானுங்க நானும் நாகரிகம் பேச மாட்டேன். நான் வந்து அசிங்கமே பேச மாட்டேன். அப்படின்னா என்னன்னே தெரியாது எனக்கு.
என்ன தெரியாதுன்னா வீடியோ காலில் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருந்த யாருமே
ஏ இதெல்லாம் யாரையா நீ கவனிக்கிற?
என்ன மேடம் உங்களை எல்லாத்தையும் கான்ட்ராக்ட் எடுத்து வந்தது நான் தான்.
என்ன மேடம்? ஏ அப்ப நீ அந்த வேலையும் பாப்பீங்களா? இங்க பாருங்க, வேற வேற என்னையா புரோக்கரா?
மாமானோ அவங்க வாட்டுக்கு உள்ள தும்மு தும்முன்னு வருவாங்க.
அப்ப ரூம் பாயா?
ஆளுக்கு ரவ்வண்ட நம்பர் கொடுங்கன்னேன்ட்டு. சேது ஆனா பெண்கள் அழகு, பெண்கள் இல்லாட்டா இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
என்ன? சரிங்க. ஆமா கண்டிப்பா.
பாத்தியா பெண்களை சொன்ன சத்தத்தை பாத்தியா? நான் சும்மா கிடையாது.
எப்பவுமே பெண்களுக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
இல்லம்மா, பத்தொன்பது வருஷமா நான் மேட
ஆ
சிங்க கரை இறங்கிருச்சே.
யாரு இவரு? அழகா இருக்காரே.
யாரு உங்க பொண்டாட்டியா?
ஏய் கொண்டாட்டியாவா?
பூ வாங்கி கொடுக்குறீங்களா?
சாரி ப்ரோ, அடுத்தையும் முண்டாட்டி ப்ரோ.
ஒரு முழம் பதினஞ்சு, ஒரு முழம் பதினஞ்சு, ரெண்டு முழம் வாங்கினா இருபத்தஞ்சு ரூபா.
ஒரு ஓ மிஸ்டர் நெஞ்சலும்பு நெஞ்சலும்பு
நீ குஞ்செலும்பு.
ஆத்தா, இப்படி ஒருத்தன் உங்க ஊருக்கு பூ வைக்க வந்தான்னா விளங்கு மாத்தா? என் மூஞ்சிய பாருங்கத்தா, இருதலை முனி மாதிரியே. ஆனா என்னையத்தான் நம்ம திருமலபுரத்துல மச்சான் பாலமுருகன் நீங்க தப்பா போட்டிய. இந்த பிள்ளைக்கு சோடி நான் இல்லை, இவன் தான் கரெக்டா வரான். ஆல் the best bro. நான் வளகாப்புக்கு வரேன்.
பாய்.
உனக்குத்தான் கடல் உள் வாங்கிருச்சடா. நீங்க என்ன செய்வீங்க?
கடல் உள்வாங்கினா நீ வெளியே எடுத்து விட்டையே.
நகைச்சுவை தானா? அதுக்குள்ள புருஷனுக்கு போன் அடிக்க போயிட்டா அவரு. நம்ம ரெண்டும் ஒத்த ஒட்டு நாய் எலும்பு கலைஞ்சது மாதிரி.
பூவை வாங்கி கொண்டையில வை.
மேடம் மேடம்,
ஏய் எங்க தொடுற?
இங்கே ஹார்மோனியம் வாசிக்கும் டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக சூட்டுகிறோம் கிராமத்தின் சார்பாக. அதை போட மாட்டாங்க அவருக்கு கிராமத்துல இருந்து, அதுக்காக நானே போட்டு விட்டு இருந்தோம்.
என்னடா அவன் பல்லு சிவப்பு கலர்ல ஆயிருச்சு.
நீ தான்டா புடிச்சிட்ட.
ஏங்க யார் இவரு? அழகா இருக்கிறாருங்க
இவர் செராக்ஸ் இடத்துக்கு போய் செராக்ஸ் மிஷினே போன
உங்களோட.
சார் சார் அந்த பத்தியா கட்டபொம்மு நடிகர் நிரூபிச்சிட்டான் பாரு. Yes sir. Madam, இந்த மேடத்தை நீங்க பத்தியா எட்டி பாக்குறேன், கிணத்துல தண்ணி இறைக்க பாக்குறேன், போயிடாத தண்ணியே இறைச்சிருவேன், கெட்ட ரோக்கருவேன்.
ஏங்க இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கிறாரு.
என் அழகை பத்தி உனக்கு தெரியுது, உனக்கு எங்க தெரியுது?
ஆமா சித்தப்பாய், மருதமணி கண்ணை எல்லாரும் பாருங்களேன், சுண்டி இல்லடா பொன்றங்கம். ஆனா
ஒல்லி குச்சி உடம்பு.
பெரிய பாலசுப்ரமணி இருமுண்டாய். மருதமணிக்கு இந்த பிள்ளைக்கும் பிள்ளை பிறந்துச்சுன்னா
நீ பெரிய கவிஞர் கண்ணதாசன் போடா.
மொழியில் அடிச்சு விட்டானே,
ரொம்ப கோபக்காரா இருப்பாரோ?
போட தள்ளிட்டு போய்கிட்டே இருக்கு.
ஏய் இவன் மெட்ராஸ் நாங்க வந்தா ப்ரோ. கோணாம்பட்டியா கரும்பட்டியா?
தெனாம்பட்ட. ஏய் பேச மாட்டான்.
நாங்க மதுரைக்காரன்.
நே பூராமே பசங்க தான்.
நாங்க வில்லாபுரம், நாங்க வில்லாபுரம்.
நாங்க கீரைத்துறை. சரிங்க ப்ரோ. ஆனா எங்க ரெண்டு பேத்துக்கு பிள்ளை வரந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினைவேன்.
ஏய் உனக்கு பிறக்காம இருந்தாலும் சரி.
அந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பார்க்கணும்.
என்ன
முறையே அங்கிள் பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன்.
ஐயே.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்கு.
பாத்தியா அவனை சொன்ன போது சமாளிக்கிறேன். பாத்தியா பாத்தியா அந்த கண்ணை பாருங்க. இந்தா, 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 இந்தா. வாங்க பாத்தியா.
வாங்க மச்சான் வாங்க.
இந்த நாடக.